நண்பர்களே நமஸ்காரம். நாம் இன்னைக்கு ஆடி 1, நாம் வந்து இன்னைக்கு தேங்காய் சுட்டுட்ருக்குறோம். கொங்கு வட்டார பகுதியில் தேங்காய் சுடுறதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஆடி 1ஆம் நாள் மகாபாரத போரில் தர்மம் ஜெயிக்கணுங்கிறதுக்காக விநாயகருக்கு தேங்காய் வழிபாடு. இந்த தேங்காயை சுட்டு விநாயகருக்கு போய் படைப்போம். பாருங்கள், நம்ம ஸ்ரீநிதி, ஸ்ரீஹரி, அவங்க அம்மா, பாட்டிம்மா எல்லாரும் தேங்காய் சுட்டுட்ருக்காங்க. தேங்காய் எடுத்து காமி ஸ்ரீநிதி. பலே, பலே, பலே. நல்லா சுட்டு, நல்லா சுட்டு. இங்கே பாரு, திருப்பி திருப்பி காமிக்கணும். Very good, very good. பார்த்து, பார்த்து.